Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். அண்ணாமலை எப்படி சார்? அண்ணாமலைக்கு வந்து மேலேயும் கீழேயும் கிராஃப் போய்கிட்டே இருக்கு. மேல இருந்தாரு, இன்னைக்கு கீழே வந்துட்டாரு, இல்ல அவர் வந்து ஜெயிக்கிறது கடினம் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் எல்லாம் வருது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? என்ன இன்னைக்கு as of today status quo அவரோட உண்மையான நிலைமை என்னதான் சார் இருக்கு?
அண்ணாமலை ஜெயித்திடக்கூடாதுங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. இந்த திமுக ஜெயித்தாலும் பரவாயில்ல, அண்ணாமலை ஜெயித்திடக்கூடாதுன்னு தெளிவா இருக்காங்க.
ம்.
ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த் பத்து பர்சன்ட் தான்.
ம்.
போலரைசேஷனும் அண்ணாமலைக்கு லீடர்ஷிப்பும் தான் மேல தூக்கிட்டு போனோம். modi பிரதமர்னு வரக்கூடிய வாக்கெல்லாம் தூக்கிட்டு போனோம். அதுல நான் வெள்ளாள கவுண்டர் ஹிந்துஸ் வந்து கன்சால்டேட் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக, அண்ணாமலை ஏறி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சிங்கை ராமச்சந்திரனா ஒரு நாயுடு சமுதாயத்தவரை அதிமுக திட்டமிட்டு ஆஹ் அண்ணாமலை எமர்ஜ் ஆயிடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. தப்பு இல்ல, அரசியலா தான் செய்வாங்க.
ம்.
அண்ணாமலை ஜெயிக்க வச்சுக்கிட்டு ஒண்ணுமில்லாம போறதுக்கா எடப்பாடி பழனிசாமி அரசியல் பண்றாரு. சோ அவருக்கு மூவா நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது.
ம்.
இதுதான் அண்ணாமலையை வந்து அரசியல் எதிரிகள் செக் பண்றாங்க, செக் பண்ணாதான் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, உள்கட்சி எதிரிகளும் இவர் மூணாவது பேர்னு ஆசைப்படுறாங்க.
ம். மூணாவது போயிடுவாருன்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா?
உள்கட்சி எதிரிகள்
எப்படி சார் இருக்கு களம்?
இல்ல இல்ல அண்ணாமலைக்கும் திமுக தான் ஃபைட்டுங்கிற போலரைசேஷன் தான் இருக்குது. பட் உள்கட்சி அரசியல்கள் கட்சிக்காரர்களை உள்ளடி பண்ணுவாங்க.
ம்.
பாஜக டெல்லி தலைமை இந்த உள்ளடி பண்ணக்கூடிய உள்கட்சி அரசியல் தலைவர்களை அவங்களோட இன்டெலிஜென்ஸ் டீம் மூலமா, குஜராத் டீம் மூலமா கண்காணிக்கணுங்கிறது என் கருத்து.
ம். சோ அதனால வந்து இப்போதைக்கு ஆனா வந்து bjp வர்சஸ் dmk தான் இல்லையா? கோயம்புத்தூர்ல அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியாவது நம்ம வச்சுக்கலாமா சார்? dmk வந்து எக்ஸ்ட்ரீம்லி ஸ்ட்ராங்கா வந்து அங்க வேலை பண்றாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது.
கண்ணை மூடிட்டு பேசாண்டா கண்ணை மூடிட்டு பேசாண்டா வேலுமணி பெரிய ஆர்கனைசர், அவர் அவருக்கு பிரஸ்டீஜ் இருக்கு, விட்டுட்டு போக மாட்டாரு.
ம். ம்.
சிங்க ராமச்சந்திரனுக்காக அவரு முழு உழைப்பே நல்வாரு. போலரைசேஷன் வந்தா அதிமுக பிஞ்சிரும்.
ஓகே. ம்.
வேலுமணிக்கு வேலுமணிக்கு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி நிக்காது. போலரைசேஷன் வந்ததுன்னா நிக்காது. எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
சரிங்க சார். அதே மாதிரி நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பேசின அந்த விருதுநகர் சார், விஜய பிரபாகரனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா வந்து விஜயகாந்தோட பையன், நீங்க சொன்ன மாதிரி ஒரு அனுதாப ஓட்டும் இருக்கிறது. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ராதிகா சரத்குமார், பட் ராதிகா சரத்குமாரும் விஜய பிரபாகரனும் வந்து செகண்ட் பிளேஸுக்கு தான் ஃபைட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் dmk தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து நியூஸ் வருது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அது?
மாணிக் தாகூர் காங்கிரஸ் கேண்டிடேட், மாணிக்கம்பலத்துக்கு பேர காங்கிரஸ் ட்ரெடிஷனல் காங்கிரஸ் குடும்பத்துல உள்ளவர். dmk அவங்க முழுமையா அனுப்பாங்க. ரெண்டு அமைச்சர்களும் கே கே சாரும் ரொம்ப முழுமையா அவருக்காக ஒர்க் பண்ணுவாரு. தென் அமைச்சர்கள் தங்கள் கிளவுட்டை காப்பாற்ற வேண்டியது கடமைன்னு stalin ஜெயலலிதா மாதிரி பெரிய ஆர்கனைசர் ஆட்டு வேலைகளை பண்றாரு.
ம்.
இங்க திருநெல்வேலியில அனிதா ராதாகிருஷ்ணன் போக சொல்லி காங்கிரஸுக்காக உழைக்க சொல்லக்கூடிய ஒரு அங்க கே கே சார் கிட்ட வந்து கண்டிப்பா ஒரு மாணிக் தாக்கூர் ஜெயிக்க வைக்கணுங்கிறத இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருப்பாப்புல. ஸோ ஆளுங்கட்சி அதிகார பலம் இருக்கு, கூட்டணி பலம் இருக்குது.
ம்.
ஸோ காங்கிரஸ் வந்து மற்ற தமிழக அளவுல எடுத்ததை விட பத்து சதவீத வாக்கு அங்க குறைவுனாலும் கூட மாணிக் தாக்கூர் வந்து பாஜக அதிமுக பிரிஞ்சு போனதுனால வெற்றி வாய்ப்பு திமுக அணிக்கு தான் பிரகாசம். ரெண்டாவது இடத்துக்கு தான் விஜய பிரபாகரனும் ராதிகாவும் மோதிட்டு இருக்காங்க.
Okay, right sir. அதே மாதிரி டிடிவி நிறைய பேர் வந்து உங்ககிட்ட திருப்பியும் கேட்க சொல்லியிருக்கிறாங்க. டிடிவியும் தங்க தமிழ் செல்வனும் வந்து ஹெட் டு ஹெட். ஏற்கனவே வந்து தங்க தமிழ் செல்வன் வந்து அமமுக தான் இருந்தாரு. இப்போ வந்து ரெண்டு பேரும் ஹெட் டு ஹெட் மோதுறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க டிடிவியை வந்து எப்படி சார் பாக்குறீங்க? வாய்ப்புகள்
பார் கவுன்சில் வைஸ் பிரசிடண்டும் என் நண்பருமான வேலு கார்த்திகேயன் ஒரு சர்வே எடுத்து கொடுத்திருக்கிறாரு.
சரி.
அங்க ஆஹ் தேனி மக்களவை தொகுதியில டிடிவி ஒரு ஆஹ் ஒரு லீடர் ஆட்டி எமர்ஜ் ஆகி வராரு.
ம்.
உசிலம்பட்டி, போடி நாயக்கூர் இங்கெல்லாம் அவருக்கு நல்ல வாக்குகள் இருக்குது.
ம்.
டிடிவிக்கு வந்து முதலிடத்துல இருக்கிறாரு. ரெண்டாவது இடம் ஆஹ் தங்கத்தமிழ் செல்வன், மூணாவது அதிமுக பத்தொன்பது சதவீதம், நாலாவது நாம் தமிழர் எட்டு சதவீதம்னு ஒவ்வொரு ஊர் ஊரா போட்டு ஒரு சர்வேய Velu Karthikeyan bar council vice பிரசிடண்டா இருக்கிறாரு.
சரி.
நண்பர் அமமுக முக்கிய தலைவர் அனுப்பியிருக்கிறாரு. நான் வாழ்த்துக்கள் மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்கிறேன். modi க்கு ஒரு சீட்டு வரும்னா நமக்கு மகிழ்ச்சி தான். பட் நம்மளோட அசஸ்மெண்ட் தங்கத்தமிழ் செல்வன் லோக்கலா ஒரு செல்வாக்குள்ள ஒரு கேண்டிடேட் தான். திமுகவும் கூட்டணி பலத்தோட இருக்குது. மூர்த்தி அதிகார பலத்தோட madurai யை சேர்ந்த மூர்த்தி ஆஹ் இங்க திமுக ஜெயிக்கலைன்னா மந்திரி பதவி ராஜினாமா செய்திரும்னு சொல்லியிருக்காரு. அவரும் கள்ளர் தான். ஸோ அந்த இடத்துக்குள்ள ஒரு கடுமையான ஃபைட் இருக்கும்.
ஆமா.
தினகரன் பல களங்கள்ல வென்ற ஒரு கோயில்பட்டில கூட கொஞ்சம் ஓட்டுல தான் தோத்தாரு. என்றாலும் தன்னோட ஃபுல் எஃபெக்டை காட்டி எப்படியும் வெற்றி பெற்று தன்னோட அரசியல் வாழ்க்கையை புதுப்பிக்கக்கூடிய அளவுக்கு வாழ்வாசவா போராட்டத்தில் தினகரன் இருப்பாருன்னு கருதுறேன். வேலுகார்த்திகன் போன்றவங்க அனுப்பக்கூடிய செய்திகள் வந்து தினகரனுக்கு பாசிட்டிவா இருக்கு.
Okay sir. தென் சென்னை தமிழச்சி தங்க பாண்டியன், தமிழிசை சவுந்தரராஜன். ஆனா வந்து எஸ் ஜே சூர்யா வந்து அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும். ஆனா அநியாயமா வந்து இவங்க வந்து எடுத்துட்டாங்க. அதனால வந்து உள்ளடி வேலைகள் நிறைய bjp க்கு எகெயின்ஸ்டா வேலை பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நியூஸ் எல்லாம் வருது சார். என்னோட ஃப்ரெண்ட்ஸாவே சொல்றாங்க, இல்லப்பா எஸ் ஜே சூர்யாவுக்கு தான் கொடுத்துருக்கணும், இந்த அம்மா வந்து எடுத்துடுச்சு, அது ரொம்ப தப்பு அது அப்படின்ற மாதிரி bjp க்குள்ளேயே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களாமா. எப்படி சார் பாக்குறீங்க அதை?
சூர்யாவுக்கு கொடுத்துருக்கீங்க, மாறுபட்ட கருத்து எனக்கு இல்லை. அவர் நல்லா உழைப்பாளி தான். மற்றவங்க இருந்தாங்க, திருப்பதி நாராயணா இருந்தாரு, நாகராஜன் இருந்தாரு, எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. எஸ் ஏ சூர்யாவும் நல்லா ஒர்க் பண்ணவர் தான். அவர் பேனல்ல அவர் பேரு பெருசா இருந்தது. யங்ஸ்டர், நல்ல திறமையா இந்துத்துவா இதுல பல பேசக்கூடியவர் தான். பட் அவர் அவரோ நாராயணனோ நாகராஜோ டிக்கெட் கிடைக்கலங்கிறதுக்காக அவங்க கட்சிக்கு விரோதமா செயல்படக்கூடியவங்க இல்ல, சின்சியர் பார்ட்டி மேன் தான். நாகராஜனும் சரி, ஆஹ் நாராயணன் திருப்பதியும் சரி, எஸ் ஏ சூர்யாவும் சரி, அவங்க சின்சியரா ஒர்க் பண்ணுவாங்கன்னு தான் நான் அந்த இடத்துக்குள்ள மூணு பேருக்கும் நான் கணக்குல வைக்கிறேன். அங்க தமிழிசைக்கு ரெண்டாவது இடம் வந்தாகணும். அதுக்காக தமிழிசையும் கடுமையா உழைப்பாங்க. அங்க ஒரு ஜெயவர்தனன், ஜெயக்குமார் கிருஷ்ணன் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் வந்து அதிமுக வாக்குகள்ல ஆஹ் தன்வசப்படுத்தி ரெண்டாவது இடம் வந்துட்டாங்கன்னா தமிழிசைக்கு ஒரு பின்னடைவா தான் இருக்கும். கவர்னரா ரெண்டு மாநிலத்துக்கு, ஒரு மாநிலத்துக்கு ஒரு யூனியன் பிரசிடண்ட் பொறுப்பு கவர்னராட்டும் ஒரு மாநிலத்துக்கு, அது நம்ம பக்கத்துல இருந்து பெரிய மாநிலத்துக்கெல்லாம் இருந்தவர், இங்க வந்து மாநில தலைவரா இருந்தவர் ஆஹ் ரெண்டாவது இடத்தை காப்பாத்தலைன்னா அவரோட அரசியல் வந்து சும்மா ஒரு ஆஹ் தொலைக்காட்சி முன்னாடி பேசிக்கிட்டு ஆஹ் ஒரு ஷோ காட்டிட்டு போகக்கூடிய அரசியல், ஒரு வார்த்தை விளையாட்டை ஆஹ் கஷ்டப்பட்டு வரல இஷ்டப்பட்டு வர்றேன், இந்த மாதிரி வார்த்தை விளையாட்டை ஆடிட்டு போகக்கூடிய ஒரு அரசியல்னே ஆயிரும். அவங்களுக்குள்ள நிர்பந்தம் அதிமுகவோட ஆஹ் அதிக வாக்கெடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, அண்ணாமலைக்கும் இருக்கு, நம்ம அண்ணாமலைக்கும் இருக்கு.
ம்.
ஆஹ் பாரிவேந்தர் எடுத்துருவாரு, ஏசி சண்முகம் எடுத்துருவாரு. எல்லா அந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸுக்கும் அந்த நிர்பந்தம் இருக்குது, நயினார் நாகேந்திரனுக்கு இருக்குது. ஸோ அந்த நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் ஆஹ் இவரு எல் முருகனுக்கு இருக்கு.
ம்.
நிர்பந்தத்தின் அடிப்படையில அவங்க வேலை பார்க்கறாங்க. காரணம் அவங்களோட அடுத்த கட்ட ஃபியூச்சர் வந்து தோத்தாலும் bjp யில என்டர்டெயின் பண்ணுவாங்க. தோத்த அண்ணாமலை தான் மாநில தலைவர், தோத்த முருகன் தான் மாநில தலைவரா தோத்த முருகன் தான் ராஜ்யசபா மந்திரி, தோத்த தமிழிசை தான் கவர்னர், தோத்த எல் கணேசன் தான் கவர்னர், தோத்த சி பி ராதாகிருஷ்ணன் தான் கவர்னர். தோத்தாலும் அந்த கட்சியில கட்சி வளர்க்கறதுக்காக என்டர்டெயின் பண்ணுவாங்க. அது அவங்க ஒரு கலையா வச்சிருக்காங்க. அப்படி தோக்கக்கூடியவங்க அதிமுகவை ஆஹ் கீழே தள்ளி தோத்தாங்கன்னா தலைமை வந்து அவங்கள பாராட்டும். வெற்றி பெற்றாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அமைச்சர் தான்.
ஆமா. ம்.
அது கோஸ் வித்தவுட் சேயிங். தமிழ்நாட்டில இருந்து தமிழிசையோ பொன்னாரோ ஆஹ் இவங்க ஆஹ் அண்ணாமலையோ நயினார் நாகேந்திரனோ ஆஹ் வேல்முருகனோ வெற்றி பெற்ற அமைச்சர் தான், அதுல சந்தேகம் இல்லை.
ம்.
ஆனா ரெண்டாவது இடம் வந்தா மற்ற அவங்களுக்குள்ள ஒரு முக்கியத்துவம் கிடைக்குங்கிறதும் உண்மை. ஸோ ரெண்டாவது இடத்துக்கு எல்லாரும் ஆஹ் கடுமையா போர் புரிவாங்க. ஏன்னா ஆஹ் வெற்றி பெறணும்னு கட்டாயம் இல்லை. ரெண்டாவது இடம் வந்தாலே கட்சி தலைமை மதிக்கும், அதிமுக பலவீனப்படுத்திட்டாலே மதிக்கும். அதனாலதான் அன்னைக்கு கட்சி பிரச்சனையை எடுத்து ஆஹ் காங்கிரஸ் பிளஸ் திமுக வர்சஸ் bjp ங்கிறத நரேட்டிவா modi செட் பண்றாரு. அதிமுக இஷ்யூ இல்லாம அதுல மாட்டுட்டு கட்சி விஷயத்துல காங்கிரஸ் ஆதரிச்சு அதிமுக மாட்டுட்டுன்னு அடிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள அவங்க தமிழ்நாடு டார்கெட் வந்து அதிமுக பலவீனப்படுத்தி வளரணும்னு எந்த தலைவர் பலவீனப்படுத்துறாரோ அவருக்கு ரிவார்டு கிடைக்க வாய்ப்பு.
ரெண்டு தொகுதிக்கு சார். சிதம்பரம் எப்படி சார் பாக்குறீங்க? திருமாவளவனுக்கு இனி கொஞ்சம் டவுனா போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நியூஸ் எல்லாம் வருது. கார்த்தியாயினி வந்து டாப்ல லைட்டா கொஞ்சம் வராங்க, எம்பி எம்பி வராங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திருமாவளவனை ஜெயிக்க முடியுமா? திருமாவளவனை ஜெயிக்கிறது ரொம்ப கடினமா சார்?
நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்கெடுத்திருக்கிறாரு.
ம்.
மீண்டும் அதே கூட்டணியில இருக்கிறாரு.
ம்.
அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்குது.
ம்.
குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வத்தை கண்டிப்பா ஜெயித்து கொண்டு வரணும்னு stalin வந்து ஆர்டர் போட்டிருக்கிறாரு.
ம்.
இந்த சூழ்நிலையில ஆஹ் அவரோட எதிர் சக்திகள் ரெண்டா பிரிஞ்சு இருக்கிறாங்க.
ம்.
பாமக பாஜக, பாமக பாஜக ஒரு சக்தி, அதிமுக இன்னொரு சக்தி. அதிமுகவுக்கு கொஞ்சம் கூட ஓட்டு இல்லாமலா இருக்கும். சோ அதிமுக எடுக்கக்கூடிய அந்த ஓட்டு தானே ஆஹ் இவரு திருமாவளவனை காப்பாத்தும்.
ஆமா, நிச்சயமா.
அதிமுக பாஜக பாமக சேர்ந்து நிற்கும் போது கொஞ்சம் ஓட்டுல தோத்தாரு, மீண்டும் கொஞ்சம் ஓட்டுல ஜெயித்தாரு.
ம்.
மீண்டும் சேர்ந்து நின்னா சிக்கல் தான்.
ஆமாமா.
அவங்க தான் பிரிஞ்சுட்டாங்களே.
ரைட்டு.
நீங்க பாமக பாமகவும் பிளஸ் பாஜக அதுக்கு இணையான ஒரு சக்தி அதிமுக இருக்குது. குறையலாம் அதிமுக, நாம் தமிழர்லாம் உள்ள வர்றதுல அதிமுக வாக்கு குறையலாம். இதனால என்னதான் குறைஞ்சாலும் அவங்க பத்து டு பதினஞ்சு சதவீதம் அதிமுக எடுக்காம இருப்பாங்களா? சோ அதிமுக களத்துக்குள்ள உள்ள பேஸ் ஓட்டை எடுக்கிறது தான் திருமாவளவனுக்கு வெற்றி ஓட்டாட்டு அது மாறும்.
Okay sir. அதே மாதிரி லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ராமநாதபுரம் எப்படி சார் பாக்குறீங்க?
ராமநாதபுரம் ஆஹ் கடுமையான ஒரு போட்டி இருக்குது.
ஆமா.
பன்னீர்செல்வம் ஒரு வேறு இடத்துல இருக்க இருந்தவர், ஜெயலலிதாவுக்கு விசுவாசி, அதிமுக அந்த ஊர்ல அவர் தான் தாமரைக்கனி ஆஹ் ரெட்டலை மீறி ஜெயித்த மாதிரி, பெல்ட் வெங்கடாச்சலம் ஜெயித்த மாதிரி, உதயசூரனை எதிர்த்து வாலாஜா அசேன் ஜெயித்த மாதிரி, ஆஹ் சரம் செம்மலான ஆஹ் ரெட்டலை எதிர்த்து ஜெயித்த மாதிரி இவரும் சிம்பலை எதிர்த்து ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. முக்குலத்தோர் சமுதாயத்துல முதல்வரானவர் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்தவர். அந்த வகையில அவர் மீது சிம்பதி பெருசா எல்லா ஜாதிக்கும் இருக்குது. அண்ணா எதிரணி கேண்டிடேட் நவாஸ் கனி முஸ்லீம், ரெண்டாவது முறை கண்டெஸ்ட் பண்றாரு.
ம்.
அதுக்கு ஒரு இந்து பேக்லாஷ் இருக்கும் ராமேஸ்வரம் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய இடம். அடுத்தால மீனவர்கள் மேட்டர்ல கூட்டுறவு சொசைட்டி மூலமா மீனுக்கு விலை வச்சு அந்த சொசைட்டியை இது பண்ணணும், இடைத்தரகர்களோட ஆதிக்கத்தை இது பண்ணணுங்கிறதும், அந்த ஆடு வளர்க்கக்கூடிய யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் ஆட்டுக்கு விலையும் ஒரு ஆடு வளர்ப்பு ஒரு சொசைட்டி உருவாக்கி ஆஹ் ஆட்டுக்கு விலை வளர்க்குறவங்களுக்கு குறைஞ்ச விலையும் அதை வாங்கி விற்கிறவங்களுக்கு அதிக விலையும் கிடைக்குங்கிறதுல ரெண்டு சொசைட்டி வைக்கணுங்கிற இதை யாதவர்களும் மீனவர்களும் கேட்கறாங்க. அதை தன்னுடைய அதிகார பலத்தால பண்ணி தர முடியும்ங்கிற நம்பிக்கையை வந்து ops கொடுத்திருக்கிறாரு. ஸோ இந்த ஃபைட் வந்து ஓபிஎஸ்க்கும் நவாஸ் கனிக்கும் கடுமையா இருக்க வாய்ப்பு இருக்கு. என்டிஏ கேண்டிடேட்ஸ்ல டாப்ல இருக்கிறது ops தாங்கிறது என்னோட கணிப்பு.
Okay sir. நாம் தமிழர் சார் இன்னைக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் வருவாங்கன்றது நமக்கு வந்து தட்ட தெளிவா தெரியுது சார். ஆனால் பத்து பர்சன்டேஜ் வந்து என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படின்ற மக்களோட கேள்விக்கு நீங்க என்ன சார் சொல்லுவீங்க? ஏன்னா வந்து சரி ஓகே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கே போகட்டுமே, என்ன பத்துலேருந்து பதினஞ்சு வருவாரா, இல்லாட்டா பன்னெண்டு பதிமூணு வருவாரா, பிரயோஜனமே இல்லாம இப்படியே போய்கிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி தானே சார் எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சரி, ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண கணேஷ்.
பாஜக நிதிஷ்குமார் சீஃப் மினிஸ்டர் சொன்னது மாதிரி எடப்பாடி சீமான சீஃப் மினிஸ்டர் சொல்ல சொல்லுங்க. அந்த ஃபீலிங் அந்த ஃபீல் பண்ணவங்களுடைய ஃபீலிங்கை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்த முடியுமான்னு பார்க்கலாம். கணேஷ், ரிசல்ட் வரட்டும்.
அப்படி அப்படி சொல்றீங்களா சார்? அவர் எப்படி சார் சொல்லுவாரு? எடப்பாடி எப்படி சார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து சீமான
சீமான் ஏன் சொல்லணும்? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பார்த்துட்டு போவாரு, இருபத்தி ஆறுல எடப்பாடி காலி ஆயிடுவாரு. எடப்பாடி சந்தர்ப்பவாத கூட்டம் தோத்தா உடனே காலியாகி சதறி போயிடும். சசிகலா காலில் விழுந்துக்கிட்டு ஜெயலலிதா படத்தை தூரத்துக்கு போட்டுட்டு சசிகலா காலில் விழுந்தவங்க பவருக்காக தானே.
ம்.
சசிகலாவை பாஜக அடிச்சதும் modi கூட இவரு எடப்பாடி கூட நின்னாங்க, பவருக்காக தானே.
ம்.
எடப்பாடி இன்னொரு தோல்விங்கன்னா அந்த கூட்டம் நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சிதறி போகும். அதனாலதான் சீமான் எடப்பாடி இனிமே ஜெயலலிதா மாதிரி வந்து விட மாட்டாருன்னு என்னமே ஏன்டே சொன்னது. என்னமே எப்படின்னு எடப்பாடி வந்துவிட மாட்டார், அவரெல்லாம் வந்துவிட முடியாதுன்னு.
ம்.
நான் இருபத்தி நாலுல அவரை நெருங்கிருவோம்னு, இருபத்தி ஆறுல அவரை தாண்டி போயிருவோம்னு சொல்றாரு. நீங்க stalin உக்கு ஏஜென்ட் சீமான்னு பிரச்சாரம் பண்ணலாம், bjp க்கு பிடிஎம்னு சொன்ன மாதிரி அதிமுக அவர் எதுக்கலன்னு சொன்ன மாதிரி பண்ணிட்டே இருக்கலாம். அவர் தெளிவா சொல்லிட்டாரு, பெரியார் ஒழிக என் கொள்கை இல்ல, பிரபாகரன் வாழ்க என் கொள்கை. சீஃப் மினிஸ்டர் சேருக்கு பின்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகர படம் இருக்குன்னு அவர் தெளிவா சொல்றாரு. அதை நோக்கி அவர் பயணிச்சுட்டு இருக்கிறாரு, பாசிட்டிவா போயிட்டு இருக்கிறாரு. சோ அது அவர் விருப்பம். அவர் அதுல ஜம்ப் ஆகுறத வரை ஜம்பிங்ல தான் போயிட்டு இருப்பாரு. நீங்க பத்து வரும் நீங்க சொல்லிட்டீங்க, ஆஹ் பொதுவான ஒரு பார்வையில் நீங்க சொல்றீங்க. நானும் ரெட்டையிலக்க வந்துருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். madurai யில கூடக்கூடிய கூட்டம், தானே கூடக்கூடிய கூட்டம், எடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூ, ஆஹ் இது பொது தொகுதியில் ஆதி தமிழர், திண்டுக்கல்ல தேவேந்திர குல வேளாளர், ஆரணியில பறையர், வண்ணார் நாவிதர், குயவர் போன்ற சமூகங்களோட அவங்கள தமிழரா பாவிச்சு அவங்களுக்காக பேசுறது, இப்படி எடப்பாடிக்கு மைனஸ் எல்லாம் சேர்ந்து லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல bjp வெற்றி பெறாதுங்கிற இடங்கள்ல கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் சீமானுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு stalin ஐ விட்டு போற போறக்கூடிய தன்மை, பாமக வெற்றி பெறாதுங்கிற இடங்கள்ல பறையர் வாக்குகள் குறிப்பிடத்தக்க அளவு போகக்கூடிய தன்மை, பாஜக பாமக கூட்டணி உள்ள காலகட்டத்துல வீரப்பனுக்கு மகளை ஆஹ் கிருஷ்ணகிரி கேண்டிடேட்டா போட்டதுனால வர வாய்ப்புள்ள வன்னியர் வாக்குகள், நியூ ஓட்டர்ஸ் அவருக்கு தனிச்சு நாலாவது முறை நிற்காதுங்கிற அந்த கிரெடிபிலிட்டியில நியூ வரக்கூடிய நியூ ஓட்டர்ஸ், இது எல்லாமே அவர் வந்து பெரிய அளவுக்கு வளருவாருன்னு தான் தெரியுது. அடுத்த அடுத்த கட்டமா அவர்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் மற்றவங்க எல்லாம் எதிர்பாராத நிறைய இஷ்யூஸ் இருக்கு அவருக்கு. தமிழ் மண்ணில் நிறைய தரப்பு மக்களோட ஆஹ் அபிலாஷைகள், எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாம இருக்குது.
ம்.
அவங்க கல்வி, வேலை வாய்ப்புல பாதிக்கப்படுறாங்க. அவங்களோட நிலைமையை அவர் சிந்திக்கிறாரு, அவங்களுக்கு ஒரு தீர்வு காணணும்னு நினைக்கிறாரு. அதற்காக ஆஹ் எடப்பாடியும் stalin ஐயும் வீறு கொண்டு வீரியமா கடுமையா எதிர்க்கிறதுக்கும் தயாரா இருக்கிறாரு. பிசி இடஒதுக்கீட்டுல சில சேஞ்சஸ் எதிர்பார்க்க கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லாருக்கும் நீதி வழங்கணும்னு நினைக்கிறாரு. எஸ்சி இடஒதுக்கீடு எண்ணிக்கைக்கு ஏற்ப உயர்த்தணும்னு நினைக்கிறாரு. இப்படி மற்றவங்ககிட்ட இல்லாத பல விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கனால பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் பேசக்கூடியனா தாழ கிடப்பாரை தற்காப்பதை தர்மங்கிற ஐயா வழிகுண் வைகுண்டர் வழியில அவரு அட்டணை பிரிவு மக்கள், பன்னார் நாவிதர், குயவர், செங்குந்தர் போன்ற மக்கள் இவங்களுக்காக இவங்க அதிகாரத்துக்காக நிற்கிறதுனால நான் அவர் தனிச்சு நிற்கிறத Raveendran Duraisamy வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இருபத்தி ஆறுல அவர் தனிச்சு நிற்கணுங்கிறதான் என்னோட ஆசை. என்கிட்டே சொன்னார், அண்ணே நீங்க மட்டும்தானே நான் தனிச்சு நிற்கணுங்கிறதுல உறுதியா இருக்கிறீங்க, எங்க அண்ணன் நீங்க மட்டும்தானே உறுதியா இருக்கிறீங்க. நான் ஏற்கனவே எடுத்த முடிவுன்னே முடிவு அவரோட தான், சீமானோட முடிவு தான். மற்றவங்க எல்லாம் கூட்டணி போகும்போது அண்ணன் மட்டும்தான் உறுதியா இருக்கிறீங்க, நான் கூட்டணிங்கிறது கிடையவே கிடையாது எந்த காலத்திலேங்கிறாரு. அதனாலதான் எடப்பாடிக்கு வாய்ப்புகளும் அரசியல் அரங்கத்துக்குள்ள வந்து ரொம்ப கீழே போகுது. திமுக அணி உடையாது, வெற்றி பெறுறது வரை அவங்க ஒன்னாதான் இருப்பாங்க. சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் எமர்ஜ் ஆகி சிஎம் ஆயிரலாம்னு கருதுறாரு. சோ ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மூப்பனார் ராமதாஸ் ஆதரவுல வந்த மாதிரி Moopanar Ramadoss Congress, C P M, C P I, Muslim League ஆதரவுல தான் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வை இது விஜயகாந்த் சிபிஎம் சிபிஐ ஆதரவுல வந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் அவர் தலைமையில வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கலைஞர் செய்த தப்ப stalin செய்ய மாட்டாரு. தனித்து நிற்கிறதுனாலேயே சீமான் வளர்ந்து வராரு. தனித்துவமான தனிப்பட்ட செல்வாக்குள்ள தலைவர் இல்ல. மூப்பனார் மாதிரி, ராமதாஸ் மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, வைகோ மாதிரி தனிப்பட்ட செல்வாக்குள்ள தலைவர் இல்ல. தனித்து நிற்பதாலே வளர்ந்து வரக்கூடிய செல்வாக்குள்ள தலைவர். அதனாலதான் அவரு இருபத்தி ஆறுலயும் தனிச்சு நிற்போம்னு சொல்லிட்டாருல. அப்ப ஜம்ப் பண்ணது வரை சீமான் தனிச்சே ஜம்ப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும், வெற்றி பெறுவது வரை திமுக அணி இன்டாக்டா இருக்கிறதும் எடப்பாடிக்கு உள்ள வாய்ப்புகளை ரொம்ப குறைச்சிட்டு, அதே வேளையில ஐயா எடப்பாடி பழனிசாமியும் ஒரு அரசியல் சக்தி தான், குறிப்பிட்ட அளவு வாக்கு சதவீதத்துல இருப்பாரு. மீண்டும் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒன் டு ஒன்ல தான் மு க stalin அணியை தோற்கடிக்க முடியும். அதற்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி தேவை. அவரும் குடிமராமத்து பணிகள் பண்ணவர், நிலையான ஆட்சியை கொடுத்தவர், ஆஹ் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டமாட்டு காவிரி டெல்டா பகுதியை அறிவிச்சவர், இன்னும் அரசு பள்ளி மாணவருக்கு ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்தவர். இப்படி அவருக்கும் நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆஹ் அவரே நம்ம ஆஹ் அளவு உயரம் தான் நம்ம அவரை குறைச்சு பேசுறோமே தவிர அவருக்கு எதிராக எதிர்ப்பு அரசியல், வன்ம அரசியலா நம்ம பேசல. சோ அவரும் ஒரு போல்ஸ், அவர் தலைமையில எதுவும் நடக்காது. நான் நேற்று கூட ஆஹ் இவங்க தீபா ஜெயக்குமாரை பார்த்துட்டு வந்தேன். அந்த போட்டோ உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
ஆமா.
அந்த போட்டோ வேணா அதுல பயன்படுத்துங்க.
ம்.
அவங்களும் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ரோல் பிளே பண்ணக்கூடிய அளவுக்கு தீபா ஜெயக்குமாரும் இருப்பாங்க. சோ எடப்பாடிங்கிற சக்தி ஜெயலலிதாவுக்கு பாதி தான். அப்போ அவங்க யதார்த்தத்தை உணர்ந்து ஒன் டு ஒண்ணுங்கிற அந்த இதுக்கு தன்னை தான் முன்னிறுத்தணும்னு கருதாம எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு வரணும். என்னோட இந்த கருத்தை அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், நான் கடுமையா விமர்சிக்கக்கூடிய சகோதரர் K P Munusamy, C V Shanmugam போன்றவர்களும் இதை சரின்னு கருதுறாங்க. உண்மை நிலைமை இதுதான். உங்ககிட்ட அந்த நானும் அந்த ஒட்டு ஒண்ணுக்கான சில பணிகளை நான் தொடர்ந்து செய்துட்டு தான் இருக்கிறேன். என்னோட லட்சியம் தமிழ் அரசியல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்னு.
ம்.
அதே வேளை நான் பிராக்டிக்கலா யதார்த்தத்தை பேசக்கூடியவன், அவுட் ஸ்போக்கனா யதார்த்தத்தை பேசக்கூடியவன். அந்த வகையில இதுதான் உண்மை நிலைமை. நான் சொல்றது சரியா இருக்கணுங்கிறது அக்கௌண்டபிலிட்டியோட தான் பேசுறேன். கண்டிப்பா இதுதான் இருபத்தி நாலுக்கு மேல நிலைமை வரும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி.